அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நல்ல கருத்துக்கள் அது எங்கே இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போக்கம் நமக்கு வேண்டும். ஏன்னா நல்ல கருத்துக்கள் எங்கிருந்து வந்தாலும், அது நமக்கு இப்போ நேரடியாக கிடைக்கக்கூடியது எந்த சோர்ஸ்லேருந்து வந்தாலும், நல்ல கருத்துக்களுடைய மூலம் அதனுடைய ஊற்று எங்கேன்னு சொன்னால் இறைவனிடமிருந்து தான் வருகின்றன. எனவே இறைவனிடமிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியவாக இருக்கும். எல்லா காலத்திலும் நன்மையை மட்டும்தான் உபதேசிக்கும், நல்ல விஷயங்களை மட்டும்தான் சொல்லும். அதில் மனிதர்களுடைய இடைச்செருகல் சேர்ந்தால் தான் அது வழிகேட்டில் கொண்டு போயிடுமே தவிர, மற்றபடி ஒரிஜினலாக இறைவனிடமிருந்து வந்த வழிகாட்டுதல்கள் எல்லா காலத்திலும் எல்லா சோர்ஸ்லேருந்து வரக்கூடியதும் நன்மையை சொல்லக்கூடியதாக, நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே நான் ரெண்டு விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன் உங்கள்கிட்ட. ஒன்று திருக்குறளில் ஒரு குறள், 96வது குறள் அது. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். இனிய சொற்களை சொன்னால், அது எப்படி சொல்லணுன்றாரே, நன்மையை நாடி, நல்லவை நாடி, நல்ல விஷயங்களை நாடி, நன்மையை நாடி நீங்கள் நல்ல சொற்களை, இனிய சொற்களை சொன்னால் அல்லவை தேயும், தீமைகள் குறையும், இல்லாமல் போகும், அறம் பெருகும், நல்லறங்கள் பெருகி வளரும். ஆக இன்சொல் சொல்வது, நல்ல வார்த்தைகளை பேசுவது, நன்மையை நாடி நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேசினால் தீமைகள் குறையும், அழியும், நல்லறங்கள் பெருகும். இது திருக்குறளில் 96வது குறள். திருக்குறளில் இறைவன் என்ன சொல்றான்னு சொன்னால், நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா. இந்த நன்மை எப்போதும் நன்மையானது தான், தீமை தீமையானது தான், கெடுதல் தான். அது மக்களுக்கு தீமை அளிப்பது தான். அது எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியது. அது மது, போதைப் பொருள், ஆபாசம், இது போன்ற எந்த தீமையாக இருந்தாலும் அது தீமையானது தான். ஒரு காலம் அது நன்மைக்கு சமமாக ஆகாது. நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா. நீங்கள் மிகச்சிறந்த நன்மையை கொண்டு தீமையை தடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக ஒரு தீமை செய்யப்படுது, ஒரு தீமை திட்டமிடப்படுகிறது, ஒரு தீமை அரங்கேற்றப்படுகிறதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், மிகச்சிறந்த நன்மையை கொண்டு அந்த தீமையை நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள்.
தீயை ஒருத்தர் பற்ற வைக்கிறான்னு சொன்னால் நீங்கள் தண்ணீரை கொண்டு தான் அணைக்க முடியும். இல்லை இப்போ சமீப காலங்களில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை கொண்டு இது போன்ற அல்லது அந்த பவுடரை கொண்டு, இப்போ எலக்ட்ரானிக் இதுனாக்கா பவுடரை கொண்டு அணைக்கிறாங்க இல்லையா? ஆக இந்த தீ தீமையானது. இதை தடுக்கக்கூடியது, அதை அழிக்கக்கூடியது என்னன்னு சொன்னால் நன்மையான விஷயங்கள். அது தண்ணீராக இருக்கலாம், கார்பன் டை ஆக்சைடாக இருக்கலாம், அந்த ஃபோமாக இருக்கலாம், அல்லது பவுடராக இருக்கலாம். ஸோ இந்த தீமையை தடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இது ஒரு போலும் ஒன்று உடனே சமமாகாது. இந்த தீயும் தண்ணீரும் ஒருபோதும் சமமாக முடியாது. ஸோ நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா. நீங்கள் மிகச்சிறந்த நன்மையை கொண்டு தீமையை தடுத்து கொள்ளுங்கள். அப்படி செய்தால் உங்களுடைய கடும் பகைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட உற்ற நண்பர்களாக ஆகிவிடுவதை நீங்கள் காண்பீர்கள் அப்படின்னு இறைவன் சொல்றான். அதாவது இன்னைக்கு வெறும் வார்த்தைகளில் கூட, வாய் வார்த்தைகளில் கூட கண்டபடி பேசுகிறாங்க, திட்டுறாங்க, வசை மாறி பொழிகிறாங்க, இல்லை அபாண்டங்களை பேசுகிறாங்க, அவதூறுகளை பரப்புகிறாங்க. இதுக்கெல்லாம் திருப்பி மறுபடி நாமளும் இங்கேருந்து அதே போன்ற விஷயங்களை செய்தால், இப்போ இந்த பக்கம் தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னொரு ஃபயரை கொண்டு வந்து அந்த என்ன சொல்ற புன்சன் பர்னர் இது போன்ற விஷயங்களை கொண்டு வந்து தீயை மேற்கொண்டு பிடிச்சா ஒரு காலமும் நல்ல ரிசல்ட் வராது. மேற்கொண்டு தீ அதிகமாகும், பற்றிக்கிட்டு தான் எரியும், பிரச்சனை அதிகமாகும். அதனால் நன்மையும் தீமையும் ஒரு காலமும் சமமாக மாட்டா. நீங்கள் மிகச்சிறந்த நன்மையை கொண்டு தான் தீமையை தடுக்கணும். அப்போ ஒருத்தர் அவதூறு சொல்கிறாரு, அபாண்டமாக பழி சுமத்துறாரு, கெட்ட வார்த்தைகளில் பேசுகிறாருன்னு சொன்னால் அதுக்கு மீண்டும் அதே போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினால் கண்டிப்பாக ஒருபோதும் நல்ல முடிவு வராது. நீங்கள் மிகச்சிறந்த நன்மைகளை கொண்டு தீமைகளை தடுத்து கொள்ளுங்கள். ஒரு காலம் வரை அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் பைத்தியார்த்தனமாக கூட தோணும். என்னடா அவன் இவ்வளோ பேசுகிறான், இவங்க நன்மையைத்தான் சொல்லுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறது கேட்கக்கூடியவர்களுக்கு, அதை பின்பற்ற நினைப்பவர்களுக்கு அது சில நேரங்களில் பொருந்தாத செயலாக தெரியலாம். ஆனால் நிச்சயமாக அதனுடைய விளைவு நல்ல விளைவாகத்தான் இருக்கும் இறைவன் சொல்கின்றான். அப்படி செய்தால் கடும் பகைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட நிச்சயமாக இறைவன் அவருடைய உள்ளத்திலே மாற்றங்களை கொடுப்பான். அவர்கள் உற்ற நண்பர்களாக ஆகிவிடுவதை நீர் காண்பீர் அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்றான். அதனால நாம் ஒரு தீமையை தடுக்க நினைக்கும் போது அதற்கு மாற்றாக இன்னொரு தீமையை கொண்டு வந்தால் நிச்சயமாக நல்ல முடிவு வராது. மிகச்சிறந்த நன்மையை கொண்டு நீங்கள் தீமையை தடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக இறைவன் கூறுகின்றான். அதனுடைய தொடர்ச்சியில இறைவன் என்ன சொல்றான்னு பாருங்க. பொறுமை கொள்வோரை தவிர வேற எவருக்கும் இந்த குணம் வாய்க்கப் பெறுவதில்லை.
யார் பொறுமையை மேற்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த குணம் கிடைக்கும். பெரும் பேறு பெற்றவர்களை தவிர வேற எவருக்கும் இந்த உயர் தகுதி கிட்டுவதில்லை. இதை பெரிய உயர் தகுதின்னு சொல்கிறான். அதாவது மிக சிறந்த நன்மையை கொண்டு தீமையை தடுக்கிறது வந்து மிக உயர்ந்த தகுதி. இது யாருக்கு கிடைக்காதான்? பெரும் பேறு பெற்றவர்களை தவிர வேற எவருக்கும் இந்த உயர் தகுதி கிட்டுவதில்லை. சரி, இப்படி உன்னை மேலும் தூண்டுறான் ஷைத்தான் வந்து, நீ தீமைக்கு தீமையே செய்யே அப்படின்னு சொல்லி தூண்டுறான்னு சொன்னால், மேலும் ஷைத்தானின் தரப்பிலிருந்து ஏதேனும் தூண்டுதலை நீர் உணர்ந்தால் அல்லாவிடம் பாதுகாவல் கோரும். திண்ணமாக அவன் அனைத்தையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றான் என்று இந்த திருக்குர்ஆனுடைய அத்தியாயம் 41 இருக்கக்கூடிய 34வது வசனத்தில் இறைவன் கூறுகின்றான்.
எனவே நாம் தீமைகளை தடுக்க நினைக்கக்கூடியவர்கள், தீமைகளை இல்லாமலாக்க விரும்பக்கூடியவர்கள், மிகச்சிறந்த நன்மையை கொண்டு அந்த தீமையை தடுக்கக்கூடியவர்களாக, இறைவனின் கட்டளைகளை ஏற்று அதன்படி செயல்படக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். இறைவன் அதற்கு அருள் செய்வானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.